ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டும் இந்த கேள்வியும் வசனமும் என்கிறதான பகுதியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். தினந்தோறும் நாம் இந்த கேள்வி வசனம் பகுதியில் நிறைய கேள்விகளுக்கு பதில் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். அநேகர் பிரயோஜனமாக இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறீங்க. ஒரு சிலருக்கு மாற்று கருத்துக்களும் இருக்குது. எல்லாரையும் திருப்திப்படுத்த முடியாது. ஒருவேளை உங்கள் அளவில் அது சரியாகவும் இருக்கும். நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச வேத வசனத்தை வச்சு உங்களுக்கு விளக்கம் கொடுத்துட்ருக்குறோம். நாம் இன்னைக்கு உள்ள கேள்வி பதில் செக்ஷனுக்குள்ளே போக போகிறோம். வாங்க நம்ம இன்னைக்கு கேள்விகளை பார்க்கலாம். முதலாவது கேள்வியே கொஞ்சம் வித்தியாசமான கேள்வி தான். இன்னைக்கு 2-3 பேர் அந்த கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. ஒரு சில மாசங்களுக்கு முன்பாக நானும் என் நண்பர்களும் சில பைபிளை குறித்து பேசி கொண்டிருந்த போது அப்பொழுதும் இந்த டாபிக் வந்துச்சு. எதை பற்றி அப்படின்னு கேட்குறீங்களா? கிறிஸ்தவர்கள் மது அருந்தலாமா அப்படின்ற ஒரு கேள்வி. கிறிஸ்டியன்ஸ் எல்லாம் ஆல்கஹால் எடுக்கலாமா அப்படின்னு அவங்க ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இதுக்கு அவங்க பலவிதமான கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு பலவிதமான கருத்துக்களை முன்வைக்கிறார்கள். என்ன வைக்கிறாங்கன்னா, பழைய ஏற்பாட்டில் பல இடங்கள்ல வந்து மது அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது, அவங்க வந்து குடிச்சிருக்கிறாங்க, ஒரு இடத்துல உட்காந்து குடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து அப்போ இருக்கா இல்லையா, நம்ம குடிக்கலாமா அப்படின்லாம் கேட்டிருக்கிறாங்க. நான் எப்பொழுதும் அடிக்கடி சொல்வேன், நியாயப்பிரமாணம் என்பது, பழைய ஏற்பாடு என்பது நம்முடைய மாம்ச ரீதியானது. அது இஸ்ரவேலர்களுக்கு மட்டும் உரியது. அவங்களுக்கு மட்டும்தான் அதை ஃபாலோ பண்ண முடியும். அதை வந்து அவங்களோட கூட சேர்ந்து கொள்கிறவர்களுக்கும் அவர்களுக்கும் ஒரே பிரமாணம். இஸ்ரவேலுக்குள்ள வந்து இப்போ ராகாப் உள்ள வராங்க, ரூத்து உள்ள வராங்க, வர்றவங்களுக்கு தான் அது பொருந்தும். அந்த பிரமாணத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டு அதன்படி வாழ்கிறவர்களுக்கு. ஆனால் உலகளாவிய சுயாதீன பிரமாணம் அப்படின்னு ஒன்று வந்து உலகம் முழுவதும் சுவிசேஷம் போகும்போது இது ஆத்ம ரீதியாக, இன்னும் சொல்ல போனால் இது உள்ளான மனுஷனை பரிபூர்ணப்படுத்தக்கூடியது. இங்க பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் எவ்வளவு பரிசுத்தவான்களாக இருந்தாலும் அவருடைய பாவம் மூடப்படுமே ஒழிய மன்னிக்கப்படாது, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சிந்தப்படாததுனால. அந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு நியாயப்பிரமாணத்தில். புதிய ஏற்பாட்டை பொறுத்த வரைக்கும் மதுபானம் அனுமதி கிடையாது. எப்படி அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னா, 1 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 3வது வசனத்துல கண்காணியானவன் பிஷப்ஸ், அதாவது ஊழியக்காரனுக்கு கொடுக்கப்படுகிறதான மிக முக்கியமான கட்டளைகளில் ஒன்று மதுபான பிரியனாக இருக்கக்கூடாது. ரெண்டாவது தீத்து 1:7, இதுலையும் கண்காணியானவனை குறித்து வேதம் என்ன சொல்கிறது என்று சொன்னால், ஏனெனில் கண்காணியானவன் தேவனுடைய உக்கிரக்காரனுக்கேற்ற விதமாய் குற்றம் சாட்டப்படாதவனும் தன் இஷ்டப்படி செய்யாதவனும் முற்கோபம் இல்லாதவனும் மதுபான பிரியம் இல்லாதவனும் அப்படின்னு இருக்கு. இப்ப இந்த இடத்துல எல்லாம் நல்லா கவனிச்சிங்கன்னு சொன்னா ஊழியர்கள் மதுபானம் அருந்தக்கூடாது என்பது தெளிவாக இருக்கு. உடனே அடுத்த கேள்வி என்ன வரும், அப்ப விசுவாசி அருந்தலாமா அப்படின்னா, அதுக்கு அடுத்து அதே தீத்து புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 3வது வசனத்துல, முதிர் வயதுள்ள ஸ்திரீகளும் அப்படியே பரிசுத்தக்கேற்றக்க விதமாக நடக்கிறவர்களும் அவதூறு பண்ணாதவர்களும் மதுபானத்துக்கு அடிமைப்படாதவர்களுமாய் இருக்கவும் அப்படின்னு இருக்கு. அப்ப இந்த இடத்துல தெளிவா இருக்கு, விசுவாசிகளும் எடுக்கக்கூடாது, ஊழியக்காரர்களும் எடுக்கக்கூடாது. புதிய ஏற்பாட்டில் மதுபானம் நமக்கு விலக்கப்பட்டிருக்கிறது. இது பழைய ஏற்பாட்டிலையும் விலக்கப்பட்டிருக்கிறது. இப்போ சாமுவேலுக்கு சொல்லும் போது ராஜா மதுபானம் குடிக்காதவனா இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நோவா காலத்தினுடைய மிகப்பெரிய அழிவுல ஒரு அழிவு, 3 அழிவு ஆண்டவர் சொல்றாரு. அவங்க என்ன சொல்றாரு? புசிப்பும் குடிப்பும் பெண் கொண்டும் பெண் எடுத்தும். அந்த புசிப்புக்கும் பெருந்திண்டி என்றும் குடிப்புக்கு குடி வெறி அப்படின்னு லூக்கா எழுதின சுவிசேஷத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது இந்த மதுபானம் என்பது புதிய ஏற்பாட்டு காலத்துல அல்ல, பழைய ஏற்பாட்டு காலத்திலிருந்து இது வந்து தடை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. தேவன் உண்டாக்குனதுல மதுபானம் கிடையாது. இப்போ உதாரணமா ஒவ்வொன்றுத்துக்குள்ளேயும் ஆல்கஹால் கண்டென்ட்னு ஒன்று இருக்கு. இந்த ஆல்கஹால் கண்டென்ட்டை நம்ம பிரிச்சு எடுத்து வெறும் ஆல்கஹாலா குடிக்கிறவங்க தான் இதுக்கு மதுபான பிரியர்களா மாறுறாங்க. அந்த ஆல்கஹால் கண்டென்ட் எதெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் அவங்க எடுக்கிறாங்க, எடுத்து வெறும் ஆல்கஹாலா. இப்போ நம்முடைய வாழ்க்கைக்கு ஆல்கஹாலுங்கிறது ஒரு சர்டன் அமௌண்ட் கண்டிப்பாக தேவை. நம்முடைய பாடிக்கு அது தேவை. மெடிக்கலி பார்த்தா ஆல்கஹால் கண்டென்ட் நம்ம பாடிக்கு தேவை. நிறைய மெடிசன்ஸ்ல ஆல்கஹால் யூஸ் பண்றாங்க. அது நம்முடைய மருந்துக்காக, நம்முடைய சரீரத்திற்காக அது தேவைப்படுகிறது. அதுக்கு எந்த அளவுங்கிறது நமக்கு இருக்கு. இப்போ பல நேரங்களில் குழந்தைகளுக்கு நீங்க வந்து கோரெக்ஸ் போன்ற சில விதமான சிறப்பு கொடுப்பீங்க, அதுல ஆல்கஹால் கண்டென்ட் இருக்கு. அதை குடிக்கிறதுனால பிள்ளைகள் உடனே படுத்து நல்லா தூங்குது. அப்படி இருக்கும்போது ஆல்கஹால் கெடுதி அல்ல, அதை நம்ம எப்படி யூஸ் பண்றோங்கிறதா. நான் எப்பவுமே சொல்லக்கூடியதுதான், கத்தி தப்பல்ல, கத்தியை எப்படி யூஸ் பண்றோங்கிறதா இருக்கு. அதை காய்கறி வெட்டினா தப்பே கிடையாது, கழுத்தை வெட்டினா தான் தப்பு. அதே மாதிரி ஆல்கஹாலை ஒரு மருந்தாக ஒரு சர்டன் அமௌண்ட் நீங்க சேர்த்துக்கொள்வது, அதுவும் மருந்தாக நான் சொல்றது. அதை ஒரு சிலர்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இல்லைங்க நம்ம அதை எடுத்துக்கிட்டோம்னா பாடி நல்லா இருக்கும், குளிர் பிரதேசங்கள்ல பாடி கூலா இருக்கிறதுக்கு இல்லை ஹீட்டா இருக்கிறதுக்கு அதுக்கேற்ற மாதிரி நமக்கு இருக்கு. உதாரணமா குளிர் பிரதேசங்கள்ல பாடி வந்து நம்ம நல்லா ஹீட்டா வச்சுக்கிறதுக்கு கொஞ்சம் மதுபானம் எடுக்கலாம்னு ஒரு சிலர் சொன்னாங்கன்னா, நான் சொல்லுவேன், நாங்களும் குளிர் பிரதேசத்தில் 1.5 வருஷத்துக்கு மேல வாழ்ந்திருக்கிறோம், ஆண்டவருக்குள்ள தான் இருந்திருக்கிறோம், நாங்கள் எந்த மதுபானத்தையும் எடுக்கவில்லை. எடுக்காம அங்க இருக்க முடியும், அதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இவங்க இப்படி ஒரு விஷயத்தை தங்களுக்கு பயன்படுத்தி கொள்கிறாங்க, அவ்வளவுதான். ஆசை இச்சைகளை ஒரு சிலர் யாராவது இந்த மாதிரி சொல்லிட்டாங்கன்னா உடனே பாருங்க இவரே சொல்லிட்டாரு அப்படின்னு குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. நான் சொல்லுவேன், உங்களுடைய சரீரத்தை மதுபானம் இல்லாமலையும் நீங்கள் உஷ்ணமாக வைத்துக் கொள்ள முடியும் குளிர் பிரதேசத்துல. இப்ப நம்ம ஒரு நாட்டுக்கு வந்தீங்கன்னா பயங்கர சூடு. இங்க என்ன பண்ணுவாங்க, இந்த பயங்கர சூட்டை தணிக்கிறதுக்கு சிலர் கல்லு குடிப்பாங்க. ஊர் பக்கம்லாம் பாத்தீங்கன்னா கல்லு குடிப்பாங்க. ஏன்னு கேட்டா பாடி கூலா வச்சுக்கிறோம். ஏன் இங்க இளநீ குடிக்கலாமே? இளநீ குடிக்க தப்பல்ல, அது தென்னங்கல்லாக மாறும்போது தப்பாய் மாறுகிறது. அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். அப்ப நம்ம பாடிக்கு என்ன தேவையோ அதை ஆண்டவர் வச்சிருக்கிறார். நாம் அதை மதுபானம் இல்லாமலேயும் நாம் நம்முடைய உடம்பை நன்றாக வைத்துக் கொள்ள முடியும். இதை இன்னைக்கு நிறைய பேர் இன்னொரு விஷயத்தை நான் சொல்லிட்டு நான் அந்த கேள்வியை முடிக்க விரும்புகிறேன். பைபிள்ல திராட்சை ரசத்துக்கோ மதுபானத்துக்கோ 2 வார்த்தை யூஸ் பண்ணப்படுது. வைன் வைன் சொல்லி WINE use பண்ணப்படுது, VINE இருக்கு. அதை எங்க எந்த இடத்துல எப்படி யூஸ் பண்ணியிருக்கிறாங்கன்றதை கொஞ்சம் பார்த்து நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே நல்லா தெரியும். திமோத்திக்கு சொல்லும் போது கொஞ்சம் திராட்சை ரசத்தை எடுத்துக்கொள்ளுன்னு சொல்லி பவுல் சொல்றார். அப்படி அப்ப சொல்றக்கூடியது அந்த இடத்துல அவர் என்ன சொல்றாரு? மதுபானம் எடுக்க சொல்றாரா? இல்ல, கிரேப் ஜூஸ் எடுக்க சொல்றார். அந்த ஒயின் அதைத்தான் அவர் சொல்றாரு ஒழிய, இப்ப நம்ம வந்து கம்யூனியனுக்கு கொடுக்குற ஒயின், அந்த ஒயின் மதுபானம் அல்ல. இப்ப நிறைய பேர் அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டு கம்யூனியன்லயே மதுபானம் கொடுக்குறவங்களா இருக்கிறாங்க. ஆகவே நமக்கு பைபிள் ஆல்கஹால் மட்டும் இல்லை, எந்த ஒரு விஷயத்தையும் அடிக்ட் ஆகுவதற்கு கொடுக்கப்படவில்லை. நம்ம சரீரத்துக்கு எவ்வளவு தேவையோ அதை மருத்துவ ரீதியாக எடுத்துக்கொள்வதில் எந்த விதமான தவறும் இல்லை. மதுபானமாக, போதை வஸ்துவாக, ஒரு அடிக்டாக அதன் மேல் உள்ள பிரியப்பட்டு அதை குடிக்கிறது மகா பெரிய தவறு. அது ஊழியனுக்கும் தடை செய்யப்பட்டிருக்கிறது, விசுவாசிக்கும் தடை செய்யப்பட்டிருக்கிறது. நாம அடுத்த கேள்விக்கு போலாம். இவங்க ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. கண்டிப்பா இது ஒரு சகோதரி கேட்ட கேள்வியா தான் இருக்கும்னு நான் நம்புறேன். என்னன்னா, மெயிலில் வந்ததுனால எனக்கு அது பேர் சரியா தெரியல. இது முதல் கொண்டு தன் தாயும் தகப்பனையும் விட்டு பிரிந்திருப்பார்கள் அப்படின்னு இருக்குது அப்படின்னு கேட்டுட்டு ரெண்டு கேள்வி இருக்கு அதுல. ஒன்று, அப்பனா தாய் தகப்பனை விட்டு பிரிஞ்சிருக்கிறதானே நல்லது, கல்யாணமான உடனே தனியா போயிடணுங்கிறது நல்லது, அது ஒரு கேள்வி. இன்னொரு கேள்வி, ஆதாம் ஏவாளுக்கு இதை சொல்லும் போது தாய் தகப்பனே இல்லையே, அப்ப எந்த தாய் தகப்பனை அவர் சொல்றாரு? இதுவும் நல்ல கேள்வி. இந்த ரெண்டு கேள்விக்கு நான் உங்களுக்கு பதில் சொல்றேன். முதலாவது ரெண்டாவது கேள்விக்கு சொல்றேன். இந்த ஆதாம் ஏவாளுக்கு இதை சொல்லும் போது தாய் தகப்பன் இல்லை, உண்மை. ஆண்டவர் அங்க தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறார், ஆதாம் ஏவாளுக்கு அப்புறம் பிறக்கிற பிள்ளைகள் இது முதல் கொண்டு தன் தாயும் தகப்பனையும் விட்டு அவர்கள் பிரிந்திருப்பார்கள். எப்படி பிரிந்திருப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு திருமண வயது காலம் வருகிற வரைக்கும் எந்த மகளோ அந்த மகனோ அந்த தகப்பனுடைய சந்ததியை சார்ந்தவன் அவன், அந்த தகப்பன் பேர்ல தான் வரும். எப்பொழுது அந்த தகப்பன் அவனை இன்னொரு பெண்ணுக்கோ அல்லது மணமகனுக்கோ திருமணம் செய்து கொடுக்கிறான், அது தனி குடும்பமாய் மாறி விடுகிறது. அதுக்கப்புறம் அந்த மகன் குடும்ப தலைவனாய் விடுகிறான். உதாரணமாக பாருங்க, ஈசாக்கு ரெபேக்காளை திருமணம் செய்ய ஆரம்பித்தவுடன் எப்ப அவளை பாட்டு தன் தாயின் கூடாரத்துக்கு அவன் கொண்டு போனானோ அதுக்கப்புறம் ஆபிரகாமை பத்தி இருக்காது பைபிள்ல, ஆபிரகாமுடைய மரணம் மட்டும்தான் இருக்கும். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப உதாரணமா நான் உங்களுக்கு சொல்றேனே, ஈசாக்குக்கு திருமணம் ஆகும் போது ஆபிரகாமுக்கு 140 வயசு. அதுக்கப்புறம் 35 வருஷம் உயிரோடு இருந்துக்கிறார். அடுத்த 35 வருஷம் அவர் என்ன பண்ணாருன்னே இருக்காது. ரெண்டே விஷயம் தான் இருக்கும். ஒன்று, எல்லாருக்கும் பரிசுகளை கொடுத்து அனுப்பினார், முதிர் வயது உள்ளவனாய் மரித்து போனார். இவ்வளவு ரெண்டு விஷயம் தான் இருக்கும். அடுத்த 35 வருஷம் அவர் என்ன பண்ணார் இருக்காது. ஏன்னா அதுக்கப்புறம் பைபிள் ஈசாக்குக்கு பின்னாடி போகும். எப்பொழுது இந்த ஈசாக்கு கிட்ட இருந்து யாக்கோபு புறப்பட்டு லாபான்ட்ட போனோம், அதுக்கப்புறம் ஈசாக்கை பத்தி இருக்காது. ஏன்னா அங்க போய் யாக்கோபை திருமணம் பண்ணிடுறார், அவருக்கு பின்னாடி பைபிள் போகும். இது நம்ம ஒரு ஞானார்த்தமா புரிஞ்சுக்கிறதுக்காக உங்களுக்கு சொல்றேன். அதாவது அது முதல் கொண்டு அவன் தாயின் தகப்பனை விட்டு வேறொரு அவனுடைய குடும்பம், அது அவன் தான் அது அந்த சந்ததி, அந்த சந்ததியில அவர்கள் வருகிறார்கள். அப்படி இருக்கும்போது தாய் தகப்பனை விட்டு பிரியறதுனா என்ன அர்த்தம்னா, அவனுடைய ஜீனியாலஜி இனி தனியாக மாறுகிறது. அதுக்காக தாயின் தகப்பனையும் விட்டு போயிடணும். இப்ப ரெண்டாவது கேள்விக்கு நான் வரேன். தாயின் தகப்பனையும் விட்டு போயிடணும், அவங்கள அனாதையா விட்டுறணும், அதுக்கப்புறம் நாம தனியா இருக்கணும் அப்படின்னு அல்ல. எதுக்கு நான் அப்படி சொல்ல வரேன்னா, அப்படி பார்த்தால் அவர்கள் ஈசாக்கு யாக்கோபு என்பவர்களோடு கூட ஆபிரகாம் கூடாரங்களில் குடியிருந்தான் இருக்கு. 175 வயசு வரைக்கும் அவர் இருந்திருக்கிறான். ஈசாக்கும் ஆபிரகாமும் ஒன்னதான் வாழ்ந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் 15 வயசுக்கு யாக்கோபு பிறக்கிற வரைக்கும், பேரப்பிள்ளை வரைக்கும் அவர் பார்த்திருக்கிறார். அவங்களாம் ஒரு கூட்டு குடும்பமாக ஒரு ஒரு கூடாரத்துல தான் குடியிருந்திருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எதுக்கு சொல்ல வரேன், இதை வச்சுக்கிட்டு இன்னைக்கு நிறைய சகோதரிகள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, தாய் தகப்பனை விட்டு பிரிஞ்சு தானே இருப்பாங்கன்னு சொல்லியிருக்கு, உங்க அப்பா அம்மா விட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. இது எப்பவுமே ஆண்டவர் தாய் தகப்பனை கனம் பண்ணணும்னு சொன்ன ஆண்டவர், அவங்கள பாதுகாத்துக் கொள்ளணும்னு சொல்ற ஆண்டவர் விட்டுட்டு வான்னு சொல்லவே மாட்டார். இதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னா, அந்த தாய் தகப்பன் உன்னுடைய ஒரு காலகட்டம் வரைக்கும் அவர்கள் உன்னை காப்பாற்றினார்கள். இப்போ நீ ஒரு தனி குடும்பமாக மாறிவிட்டால் உனக்கு ஒரு மனைவி பிள்ளைகள் இருக்கிறார்கள். அந்த தாய் தகப்பனை பார்க்க வேண்டிய பொறுப்பு உங்களுடையது. இதைத்தான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். இதையும் தாண்டி சிலர் சொல்லுவாங்க, எங்ககிட்ட கவுன்சிலிங் வருவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா, இல்ல தாய் தகப்பனை விட்டு பிரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்குதே, பிரிஞ்சிருக்க வேண்டியதானே அப்படின்னா, ஒருவேளை தாய் தகப்பனை விட்டு பிரிஞ்சு தனியாக தான் இருக்கணுங்கிறது ரூலுன்னா, இன்னொரு ரூலுமே இருக்கே சகோதரிகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதே. என்ன கொடுக்கப்பட்டிருக்கு? ராஜகுமாரத்தியே உன் தகப்பன் வீட்டை மறந்து விடு, அப்பொழுது ராஜா உன் அழகிலே பிரியமாய் இருப்பார்னு இருக்கு. தகப்பன் வீட்டை என்னைக்காவது உங்களால் மறக்க முடியுதா? சாகிற வரைக்கும் மறக்க முடியுமா? மறக்க முடியாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? தகப்பனையே மறந்துரு, இதுக்கப்புறம் நீ வரவே கூடாது உன் தகப்பன் வீடு, அப்படியே அர்த்தம். ரெபேக்காலாம் பார்த்தீங்கன்னா திருமணமாகி வந்தவங்க கடைசி வரைக்கும் தகப்பன் வீட்டுக்கு போனாங்கன்னு இருக்காது. ராகேலும் லேயாலையும் பாருங்க, இனிமேட்டு உங்க கூட தான் நான் இருப்பேன். இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம்? அடிக்கு ஒரு தடவை தகப்பன் வீடு, கோச்சிக்கிட்டா தகப்பன் வீடு, சந்தோஷம்னா தகப்பன் வீடு, எதையினாலும் உடனே தகப்பன் வீடு. உடனே காலையில் அம்மாவுக்கு ஃபோன் எடுத்தோம்னா ஃபர்ஸ்ட் ஃபோன் அம்மாவுக்கு தான். நான் இதை குற்றமாக சொல்லலை, உங்களுக்கு அவ்வளவு உரிமை இருக்குன்னா அவனுக்கும் அவன் தாய் தகப்பன் மேல அவ்வளவு உரிமை இருக்குதானே. இதை ஏன் நம்ம புரிஞ்சுக்கிறது இல்லைன்னு தான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். தாய் தகப்பனை விட்டு பிரிந்திருப்பான் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அதோடு அவங்களை விட்டுட்டு அவன் போயிடுவான்னு அர்த்தம் இல்ல, அவன் அதுக்கப்புறம் தனி குடும்பமாக மாறுகிறான். ஆனால் தாய் தகப்பனை கனம் பண்ண வேண்டியது அவனுடைய பொறுப்பு. ஒருவேளை நான் இந்த கேள்வி பதில் சொன்ன உடனே ஏற்கனவே ஒரு சகோதரி கேட்ட மாதிரி எப்போ பார்த்தாலும் நீங்க சகோதரிகளுக்கு தான் அட்வைஸ் பண்றேன்னு சொல்றாங்க. இந்த விஷயத்துல அவங்களுக்கு தான் அட்வைஸ் பண்ண வேண்டி இருக்கு. நாம அடுத்த கேள்விக்கு போகலாம். இங்க ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க, வித்தியாசமான கேள்வி. என்ன அப்படின்னு சொன்னா, பொய் சொல்லலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. பொய் சொல்லலாமா அப்படின்னு இந்த மெயிலை படிச்சோடனே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாயிருச்சு. ஏன் இவங்க பொய் சொல்லலாமான்னு கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா, ரெண்டு ரீசன் அதுக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஒன்று, அந்த வேவுக்காரர்கள் வரும்போது ராகாப் அவங்களை மறைத்து வைத்து எரிகோ மக்களிடத்துல அவள் பொய் சொன்னாள், காப்பாத்தினா அப்படின்னு இருக்கு. அதுக்கப்புறம் மீகாள் தாவீதை காப்பாற்றுவதற்கு பொய் சொன்னாள் தன் தகப்பனிடத்துல அப்படின்னு இருக்கு. அப்ப இந்த பொய்யெல்லாம் சொன்னதுனால தானே அவங்கள காப்பாற்ற முடிஞ்சிச்சு. அப்போ இவங்களை வந்துட்டு காப்பாற்றணும்னா பொய் சொல்லலாம் தானே, சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி ஒன்று ரெண்டு பொய் சொல்றது தப்பு இல்லை தானே, ஏன்னா பைபிள்ல இப்படி இருக்குதே அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதான் நான் யோசித்தேன், இப்படியெல்லாம் பைபிள் படிக்க முடியுமா அப்படின்றது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஆனாலும் இதுக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டியது அவசியம்தான். மத்தேயு சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 37வது வசனத்துல ஆண்டவர் சொல்றாரு, உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள், மிஞ்சினது பாவமாக இருக்கும். நம்முடைய வேலை என்ன? உள்ளதை உள்ளதுன்னு சொல்லணும், இல்லதை இல்லைன்னு சொல்லணும். அப்ப நம்ம சமயத்துக்கு ஏற்ற மாதிரி பொய் சொல்லணுமா? இல்ல.
அப்ப இவங்கெல்லாம் சொல்லியிருக்கிறாங்களே, இவங்க சொல்லாவிட்டாலும் கர்த்தர் அவர்களை பாதுகாப்பார். நான் இப்பவும் சொல்றேன், ஒருவேளை ராகாப் பொய் சொல்லாமல் இருந்திருந்தாலும் அற்புதமாய் கர்த்தர் பாதுகாப்பார். அதை ராகாப் அங்க சொல்லி காப்பாத்துறதை கர்த்தர் பயன்படுத்திட்டார், அவ்வளவுதான். அதை அவர் குற்றமாக சொல்லவில்லை. அதே நேரத்தில் அதை அனுமதியும் கொடுக்கவில்லை. எல்லாரும் இதே மாதிரி காப்பாத்துங்கன்னு சொல்லலை. இன்னும் திரும்பி சொல்றேன், பழைய ஏற்பாட்டுல பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாகன்னு இருக்கு. இந்த பொய்யை பல நேரங்களில் கர்த்தர் அனுமதி கொடுக்கறது இல்ல. சில சூழ்நிலையில் அவங்க சொல்லும் போது அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டு ஓகே ரைட் இது சரின்னு கர்த்தர் சொல்லலை. நமக்கு புதிய ஏற்பாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம இன்னும் உண்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். பைபிள் ஃபுல்லா அவர் உண்மையாக தான் இருக்கிறார், நாமும் உண்மையாக தான் இருக்கணும்னு இருக்கு. அதனால சில நேரத்தில் தேவைப்பட்டா பொய் சொல்லலாம். இன்னொருத்தர் ஒருபடி என்ன சொல்லுவாங்கன்னா, அது எப்படிங்க பொய் சொல்லாமலாம் இருக்கவே முடியாது, ஏதாவது ஒரு சூழ்நிலைக்கு பொய் சொல்ல வேண்டியதா இருக்கு. நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஆண்டவர்கிட்ட உட்காந்து நீங்க ஜெபம் பண்ணி பாருங்க, உங்கள் சூழ்நிலைகளை அப்படி பொய் சொல்லாத இடத்துக்கு மாத்துவார். ஒரு காலகட்டத்தில் எனக்கும் அந்த பிரச்சனை இருந்துச்சு. வெளியே வேலை செய்யும் போது நம்ம இப்போ சர்ச்சுக்கே வரோம், வீட்டில் கேட்பாங்க எங்க போற அப்படின்னு. ரட்சிக்கப்படாத தாய் தகப்பன் இருக்கும் போது அவங்க கிட்ட சர்ச்சுக்கு போறேன்னு சொல்ல முடியாது பாருங்களேன். அப்போ அவங்ககிட்ட வேற ஏதாவது ஒன்று சொல்லணும். ஆனால் என்னுடைய நண்பர்கள் இருந்தாங்க, இவர்களெல்லாம் தேவனை அறியாத குடும்பத்தாரிலிருந்து வந்தவங்க. அப்ப இவங்க வீட்டில் ரொம்ப ஆர்த்தடாக்ஸ், விடமாட்டாங்க. அப்ப இவங்க என்ன சொல்லிட்டு வருவாங்கன்னு கேட்டா, எங்க போற, ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு வகையில் இது சரிதான். எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இயேசு கிறிஸ்துவை சிநேகிதர் என்று அவங்க பைபிள்ல இருக்கு. இப்போ அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க எங்க ஃப்ரெண்டை பார்க்க போனோம். இதை அவங்க எனக்கு சொல்லி கொடுத்தது, அவங்க சொன்னது இதை நான் உங்களுக்கு சொல்றேன். இதே காரியத்தை ஆபிரகாம் கையாளுகிறார். எப்படி உன்னுடைய மனைவியை தங்கச்சின்னு சொல்லலாம்? உடனே சொல்றார், ஒரு வகையில் அவள் எனக்கு சகோதரி தான். ஏதோ ஒரு மெத்தட்ல பார்த்தா அவள் எனக்கு சகோதரி தான். இதைத்தான் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இதே காரியத்தை நீங்கள் உண்மையை மறைத்து சொல்ல முடியும், பொய் சொல்லாமலும் இருக்க முடியும். சிலர் சொல்லிடுறாங்க, வாதிக்கப்படுறாங்க, ஐயோ நான் சொல்லிட்டேனே நினைக்கிறாங்க. அப்படி சொல்லாமல் வாழ்ற ஒரு வாழ்க்கையை கர்த்தர் நமக்கு அனுமதி கொடுப்பார். நீங்க ஜெபம் பண்ணுங்க, அப்படி ஒரு சூழ்நிலைகளை கர்த்தர் நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனால் வேதத்தின்படி பொய் சொல்வது தவறு, பொய் சொல்லக்கூடாது. நாம அடுத்த கேள்விக்கு போலாம். ஒருத்தர் கேட்டிருக்கிறாங்க, மூணாவது தேவாலயம், அதாவது எருசலேமில் வர வேண்டிய தேவாலயம் எந்த அளவுக்கு இருக்கு, கன்ஸ்ட்ரக்ஷன் அப்டேட்டட் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இந்த மூணாவது தேவாலயத்துக்கான எல்லா காரியங்களும் தயாராக இருக்கிறது. உண்மையை சொல்லணும்னா எல்லாமே ரெடியா இருக்கு. தட்டுமுட்டு சாமான்கள் ரெடியாக இருக்கிறது, பலி செலுத்த வேண்டிய சிவப்பு கிடாரி ரெடியாக இருக்கிறது. அதற்கு பிறகு அது பிரதான ஆசாரியத்துக்கு படிச்சு ஆரோனின் வம்சத்தில் வந்தவர்கள் தயாராக இருக்கிறார்கள். அதுக்கு தேவையான பிளான், சாலமோன் கட்டின தேவாலயத்தினுடைய பிளானே இப்ப ரெடியாக இருக்கிறது. கட்டுவதற்கு கம்பெனிஸ் ரெடியாக இருக்கிறாங்க. அது மாத்திரம் இல்லாதபடிக்கு அதுக்குன்னு ஒரு தனி டெம்பிள் ட்ரஸ்ட் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு அவங்களே எல்லாமே ரெடி பண்ணி பக்காவா வச்சிருக்கிறாங்க. பணம் முதல் கொண்டு எல்லாம் தயாரா இருக்கு. இப்போ அவங்களுக்கு தேவை அந்த இடம் மட்டுமே.
அந்த இடம் கிடைத்து விட்டால், அதாவது முதல் தேவாலயமும் இரண்டாவது தேவாலயமும், சாலமோன் கட்டின தேவாலயமும் அதுக்கு பிறகு செருபாபேல் கட்டின தேவாலயமும் எங்க இருந்ததோ அதே இடத்துல, அந்த இடத்துல கட்டணுங்கிறது தான் காடோடைய பிளான். அந்த மூணாவது தேவாலயத்துக்கான எல்லாமே தயாராக இருக்கிறது. இந்த மூணாவது தேவாலயம் இப்பொழுது கட்டப்படாது. ஒருவேளை இவங்க அதற்கான முயற்சிகள் எவ்வளவு எடுத்தாலும் அதை கட்ட ஆரம்பித்தாலும் கூட அதை முடிக்கிறதுக்கு அந்தி கிறிஸ்துவானவன் வருவான். அவன் தான் அதை கட்டுவதற்கோ அல்ல ஆரம்பிப்பதற்கோ எல்லாவற்றுக்கும் உதவி செய்ய வேண்டும். அப்படி அவன் உதவி செய்யும் போதுதான் அவனை மேசியாவாக அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். எனவே மூணாவது தேவாலயத்துக்கான எல்லாம் தயாராக இருக்கிறது. ஆனால் இன்னும் கட்டிட பணிகள் ஆரம்பிக்கவில்லை. ஒரு சிலர் என்ன பண்ணாங்கன்னா, திடீர்னு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி 2019 என்ன பண்ணாங்கன்னா, பலிபீடத்தை கட்டிட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பலிபீடத்தை கட்டி நாங்கள் ரெடி பண்ணிட்டோம்னு சொன்னாங்க. ஆனால் பலிபீடத்தை அந்த டெம்பிள் இன்ஸ்டியூட்காரர்கள் ஒத்துக்கொள்ளவில்லை. அவங்க அது ஏதோ யாரோ ஒருத்தர் கட்டியிருக்கிறாங்க, அஃபீஷியலாக நாங்கள் கட்டவில்லைன்னு அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ மூன்றாவது தேவாலயத்துக்கான எல்லாமே தயாராக இருக்கிறது. கர்த்தர் அனுமதி கொடுத்தாரானால் அவர்கள் கட்ட ஆரம்பிப்பார்கள். நான் விசுவாசிக்கிறேன், அதற்குள்ளே தேவனாகிய கர்த்தர் மணவாட்டி சபையை எடுக்க வருவார் என்று சொல்லி நாம அடுத்த கேள்விக்கான பதிலை பார்க்க போறோம். ஒரு ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல இருக்கிறவங்க, ஒரு கர்த்தரால் இணைக்கப்பட்டவங்க, ஒரு இடத்துல ஒரு சூழ்நிலையில கணவனோ மனைவியோ இறந்து போகிறார்கள். அது ஏதோ ஒரு சூழ்நிலை. அதற்கு பிறகு அவங்களுடைய வாழ்க்கையில தனித்து வாழ முடியும், அவர்களுக்குள்ள எந்த விதமான ஒரு வேகுகிற தன்மை இல்லாதபடிக்கு எங்களால் தனித்து வாழ முடியும் என்று அவர்கள் தீர்மானிப்பார்களானால் கர்த்தர் உதவி செய்வார். அவர்கள் கர்த்தருக்கென்று கடைசி வரைக்கும் தனித்து வாழ முடியும். இல்லை முடியாது, எனக்கு இன்னொரு துணை வேண்டும், அது பிள்ளைகளை வளர்ப்பதற்கோ அல்லது வந்துட்டு தனக்கு துணை தேவைப்படுகிறதாவோ அவர் நினைப்பார்களானால் திருமணம் செய்து கொள்வது தவறல்ல. ஏன்னா பைபிள் ஃபுல்லாக ரெண்டாவது திருமணம் நிறைய நடந்திருக்கு. ஆகவே ரெண்டாவது திருமணத்தை கர்த்தர் அனுமதி கொடுக்கலன்னா அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ரெண்டாவது திருமணத்தை கர்த்தர் பைபிள் அனுமதி கொடுத்துருக்கு. ஆனால் பழைய ஏற்பாட்டில் உள்ள ரெண்டாவது திருமணம் இல்லை, அது ஒன்று இருக்கும் போதே இன்னொன்று, இன்னொரு இருக்கும் போதே இன்னொன்று, அந்த கதை இல்லை. நியாயப்பிரமாணத்தில் அப்படி இல்லை. இயேசு நேற்று கூட நம்ம ஒரு கேள்வி பதில பார்த்தோம். இயேசு தெளிவாக சொல்றாரு, ஆதி முதல் கொண்டு அப்படி இல்லை, ஒருவனுக்கு ஒருத்தி தான். அப்படி இருக்கும்போது ரெண்டாவது திருமணம் என்பது மரணத்திற்கு பிறகு யாராவது ஒருத்தர் தவறி போய்விட்டார்கள், ஒரு துணை தேவைப்படுகிறது, அவர்களுக்கு உதவி செய்வதற்கோ அல்லது குடும்ப வாழ்க்கை வாழ்வதற்கோ ஒரு துணை தேவையானால் செய்யலாம். அதே நேரத்தில் இன்னொரு காரியமும் இருக்கிறது. நிறைய பேர் அடுத்த கேள்வி வருவாங்க, இப்ப விவாகரத்து ஆயிருச்சு, இந்த விவாகரத்து ஆனவங்களை திருமணம் செய்யலாமானா பைபிள் தெளிவா சொல்லுது, விபச்சார முகாந்திரத்தினுடைய மற்ற எதுலையுமே நீங்க விவாகரத்து பண்ணக்கூடாது. அப்படி விபச்சார முகாந்திரம் இல்லாமல் நீங்கள் அவர்களை டிவோர்ஸ் பண்ணி இருப்பாங்க அப்படின்னு சொன்னா அவர்களை திருமணம் செய்யக்கூடாது. இது ஒரு வகையில் இன்னொரு விபச்சாரம் என்று வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு நிறைய இந்த கேள்வியை எடுக்க பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் நிறைய கேள்விகள் வர தொடங்கிடும். ஏன்னு சொன்னா ஒரு சிலர்லாம் பார்க்குறோம், என்ன காரணத்தினாலே தெரியாது, கணவனும் மனைவியும் பிரிஞ்சிருக்கிறாங்க. ரெண்டு பக்கமும் எனக்கு சில சாட்சிகள் தெரியும். ஒரு நல்ல மகன், அவன் கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கிறவன், நல்லா சம்பாதிக்கிறான், மனைவி அன்பா பார்த்துக்கிறான். ஆனால் அந்த மனைவிக்கு அவனோடு இஷ்டம் இல்லை. திருமணமாகி முதல் குழந்தை பிறக்கும் போது தாய் வீட்டுக்கு போனாங்க. திருப்பி அவங்க வரவே இல்லை. ஏன்னு கேட்ட எல்லாரும் உட்காந்து பேசினாங்க. அப்போ அவங்க சொன்னது, அவர் மேலே எந்த குற்றம் இல்லை, ஆனால் எனக்கு என்னவோ குடும்ப வாழ்க்கை பிடிக்கல. இப்போ இந்த மகனுடைய சூழ்நிலை என்ன? இவர்கள் எடுத்த முடிவுக்கு இந்த மகனுடைய சூழ்நிலை என்ன? அதே மாதிரி பல நேரங்களில் கணவன் முகாந்திரம் இல்லாமல் மனைவி விட்டுட்டு இப்போ வெளிநாட்டுக்கெல்லாம் போனவங்க அங்கேயே திருமணமாகி செட்டில் ஆயிடுறாங்க. இங்கே இவங்க குழந்தைய வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கிறாங்க. இவர்கள் சூழ்நிலை என்ன? இவர்களுக்கும் வாலிப வயது 25-30 வயசு தான் இருக்கும். இவர்கள் என்ன செய்வார்கள்? இதற்கு என்ன செய்ய வேண்டும்? இந்த வேதத்திலிருந்து தான் சில பதில்களை பெரியோர்கள் தான் இதுக்கு நம்ம சொல்ல முடியும். நம்மளை பொறுத்த வரைக்கும் விபச்சார முகாந்திரத்தினால் ஒழிய மற்ற எதிலும் விவாகரத்து பண்ணக்கூடாது. அப்படி பண்ணிட்டவங்க அவங்களுக்கு அது பாவம், இவங்களை தள்ளி வச்சுறாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இவர்கள் தேவனிடத்துல தான் தங்கள் பலனை கேட்க வேண்டும். கர்த்தர் தான் இவர்களை நடத்த வேண்டும். இவர்களுக்கான பதிலை கர்த்தர் தான் கொடுக்கணும். அவங்க ஏன்னா லைஃப்க்கான சுச்சுவேஷனை முடிவெடுக்கிறது அவங்க தான், ஆண்டவர் தான் சொல்லணும். அதுக்கப்புறம் அவங்க என்ன செய்யணுங்கிறத. ஏன்னா எல்லாவற்றுக்கும் ஊழியக்காரர்களே தீர்வு சொல்ல முடியாது, பரிசுத்த ஆவியானவர் தான் தீர்வு சொல்லணும். எல்லாவற்றுக்கும் ஊழியக்காரன் தீர்வு சொல்லிட்டானா அவன் கடவுளா மாறிடுவான். அந்த இடத்துக்கு அவன் போகக்கூடாது. நீங்கள் தேவ சமூகத்தில் உட்காருங்கள். ஏன்னா அந்த கேள்வியெல்லாம் அடுத்து வரும், அதுக்காக தான் முன்னெச்சரிக்கையாக சொல்றேன். தேவ சமூகத்தில் உட்காருங்க, ஆண்டவர் உங்களுக்கு என்ன சொல்றாருன்னு கேளுங்க, காத்திருங்க. கர்த்தர் சொல்லுகிறபடி சில நேரங்களில் மாம்சத்தில் முடியாது, ஆனால் கர்த்தர் பலப்படுத்துவார். உன் பலவீனங்களிலே அவருடைய பலன் பூரணமாய் விளங்கும். கடைசி கேள்விக்கான பதிலை நாம பார்க்க போறோம். இப்போ ஒரு சிலர்லாம் கேட்டிருக்கிறாங்க கிறிஸ்துமஸுக்கான கேள்வி, ஒவ்வொன்றா கேட்டுகிட்டே வந்தாங்க. மிக முக்கியமாக இன்னைக்கு என்ன கேட்டிருக்கிறாங்கன்னா சாண்டா கிளாஸ் பற்றி கேட்டிருக்கிறாங்க. இந்த சாண்டா கிளாஸ்ன்னு சொல்லக்கூடியதான ஒரு சிவப்பு ட்ரெஸ் போட்ட ஒரு தாத்தா ஒருத்தர் ஆடுறாரு, கிறிஸ்துமஸ் தாத்தா, இது எப்படி, இது சரியா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இந்த சாண்டா கிளாஸ் வந்து கிறிஸ்துமஸுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஒரு 10ஆம் நூற்றாண்டுகளுக்கு பிறகு ஒரு குருமார் அங்கே உள்ளவர்களுக்கு தான் வந்து ஒரு அந்த ஊரில் உள்ளவர்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்து அவர்களை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்பதற்காக அங்கே இருக்கிற அந்த குருமார் செய்ததான ஒரு வேலை தான் அது. அவருடைய நல்லெண்ணத்தின் அடிப்படையில் வந்தது. பிற்பாடு அது ஒரு முறையாக கொண்டு வரப்பட்டு இன்னைக்கு என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, சாண்டா கிளாஸ் இருக்கு, இயேசுநாதர் இல்லை. அதான் முக்கியம். போற வீடுகளுக்கெல்லாம் சாண்டா கிளாஸை கையில் பிடிச்சிக்கிட்டு போறாங்களே ஒழிய இயேசுநாதரை பிடிச்சிட்டு போல. இப்போ நான் எப்போ சொல்றேன், எந்த ஒரு விஷயம் நல்லதா ஆரம்பிக்கப்பட்டது. கிதியோன் கொண்டு வந்த ஏபோத்து நல்ல விஷயமா தான் கொண்டு வரப்பட்டது. பின் நாட்களிலே அது கண்ணியாக மாறியது. ஒரு ஆண்டவர் சொல்றாரு, ஒரு வெண்கல சர்ப்பத்தை உயர்த்துன்னு, அது ஒரு நல்ல விஷயத்துக்காக. அதை பார்த்து அவங்க என்ன செய்யணும், மனசு பாதிக்கப்படணும். பின்னாட்கள் அது விக்கிரகமா மாறிடுச்சு. எசேக்கியா வந்து எடுத்து போடுறாரு. ஒரு நல்ல விஷயத்துக்கு வர்றது பின்னாட்களை விக்கிரகமா மாறுது. அப்படி விக்கிரகமா மாறும்போது அதை ரிமூவ் பண்றது தான் நல்லது.
இல்லைங்க, அதோட பூர்வீகத்தை நீங்க பார்க்கணும். அது எது கொண்டு வரப்பட்டது நல்லதுக்கு தான். ஆனா இன்னைக்கு அது என்னவா இருக்கு? இன்னைக்கு சாண்டா கிளாஸுங்கிற பேர்ல சபைகள்ல அவங்க ஆடுற ஆட்டம், சபைகள்ல அவங்க போடுற டான்ஸு எல்லாம் பயங்கர கொடுமையா இருக்கு. சாண்டா கிளாஸ் என்பது ஒரு காலத்துல ஒரு கிஃப்ட் கொடுப்பதற்காக, நல்லெண்ணத்திற்காக கொண்டு வரப்பட்ட ஒரு விஷயம். ஆனால் இன்னைக்கு அது தவறாக பயன்படுத்தப்படுகிறது. சில நேரங்களிலே இந்த சாண்டா கிளாஸை வைத்து சுவிசேஷத்துக்கு பயன்படுத்துகிறார்கள், அதில் தவறில்லை. இந்த சாண்டா கிளாஸ் வந்தால் உடனே அங்கே இருக்கிற அந்த பிள்ளைகள்லாம் கூடி வருவாங்க, அவங்களுக்கு அந்த இடத்துல காஸ்பல் சொல்றதுக்கு அதை பயன்படுத்துறாங்க, தப்பில்லை, சுவிசேஷத்துக்கு அதை யூஸ் பண்ணும்போது. ஆனால் சபைகளுக்குள்ள அந்த சாண்டா கிளாஸ்னு வச்சு பிள்ளைகளுக்கெல்லாம் அந்த தொப்பியை போட்டு, பிள்ளைகள்லாம் அந்த மாதிரி போட்டு எதுக்காக அது அப்படின்னு தெரியல. ஆனால் கேட்டால் சொல்லுவாங்க ஒரு சின்ன சந்தோஷத்துக்காகம்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஆவிக்குரிய சந்தோஷத்தை விட இந்த சந்தோஷம் மேலானது அல்ல. சாண்டா கிளாஸ் என்பது சாட்டானை குறிக்கிறது அப்படிலாம் சொல்லுவாங்க. நான் அங்கெல்லாம் போக விரும்பல. என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு தேவையில்லாத முறைமை. சுவிசேஷத்துக்கு அவர் பயன்படுத்துகிறார் என்று சொன்னால் பரவாயில்லை, அதை தாண்டி சபைகளில் களியாட்டத்துக்கு அது பயன்படும் போது தவறாக போகிறது. கர்த்தருக்கு சித்தமானால் நாளை தினத்தில் நம்முடைய கடைசி பகுதி, அதுக்கு பிறகு நாம் கொஞ்சம் ஓய்வெடுக்க போகிறோம். ஓய்வெடுக்க போறோம்னா ஜெபத்துக்கு போகிறோம். அதுக்கு பிறகு நீங்களும் இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் தியானிக்க போகிறீங்க. அதோட கர்த்தருக்கு சித்தமானால் நம்ம 2021 வருகை தாமதிக்குமானால் நாம் சந்திப்போம். நாளை தினத்தில் நாம் கடைசி பகுதியை பார்க்க போகிறோம். God bless you.